கீழ்கட்டளை பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இரு இடங்களில் கட்சியின் கொடியேற்றி இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கீழ்கட்டளை பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இரு இடங்களில் கட்சியின் கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி பகுதி தலைவர் ருகேஷ் தலைமையில் 18, 19, 20 ஆகிய வார்டு நிர்வாகிகள் ஏற்பாட்டில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார், மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு ஆகியோர் பங்கேற்று கீழ்கட்டளை பேருந்து நிலையம் மற்றும் உழவர் சந்தை ஆகிய இடங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தமிழக வெற்றி கழக கொடி ஏற்றணும்.
பேட்ச் இல்லையா?
தளபதி தமிழக வெற்றி கழகம் தளபதி தளபதி தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தளபதி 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 தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தளபதி தளபதி தளபதி.
தளபதி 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 தளபதி! தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்! நாளைய முதல்வர் தளபதி, நாளைய முதல்வர், நாளைய முதல்வர்.
ஸ்வீட் கொடுத்தாங்களா? அப்படியே நில்லு.